அன்புள்ள தமிழ் சொந்தங்களுக்கு Taxila Tamilஇன் வணக்கங்கள். டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்படும் 20 முக்கியமான பொது அறிவு வினாக்கள் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார். தீரன் சின்னமலையின் இயற்பெயர் தீர்த்தகிரி. கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் ஆவர்? ஆந்திரா. தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்பட்டது? புலித்தேவர். நீல் தர்பன் என்ற ஒரு நாடகத்தை வங்க மொழியில் எழுதியவர் யார்? தீனபந்து மித்ரா. வேதம் வேத் என்ற சமஸ்கிருத சொல்லிற்கு டேஷ் என்று பொருள். அறிவு. பண்டைய இந்திய நகரமாக இருந்த தட்சசீலம் தற்போது எங்கு உள்ளது? வடமேற்கு பாகிஸ்தான். உட்ஸ் கல்வி அறிக்கை இந்தியாவில் டேஷ் கல்வியின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கில கல்வி. 1937ஆம் ஆண்டு பிரபலமான அடிப்படை கல்வி திட்டமான வார்த்தா கல்வி திட்டத்தை உருவாக்கியவர் யார்? காந்தியடிகள். சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1857ஆம் ஆண்டு. அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரத்தில் அமைக்கப்பட்ட ஆண்டு 1929. பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1956. மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்ட ஆண்டு 1969. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ரிப்பன் பிரபு. 1846ஆம் ஆண்டில் பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது எவ்வளவாக இருந்தது? 10ஆக இருந்தது. தேவதாசி சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் தேவதாசின்னு சொல்லுவாங்க, அல்லது தேவரடியால் பார்த்தீங்கன்னா தமிழில் சொல்லுவாங்க. இந்த வார்த்தையின் பொருள் பார்த்தீங்கன்னா கடவுளின் சேவகர்னு பொருள். பெதுன் பள்ளி டேஷில் JED Bethune என்பவரால் நிறுவப்பட்டது. 1849இல். தேவதாசி முறையை தமிழ்நாட்டில் இருந்து ஒழிப்பதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பெண்மணி யார்? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். 1905ஆம் ஆண்டில் இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியவர் யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. 20 பார்த்தீங்கன்னா 1812ஆம் ஆண்டு தரங்கம்பாடியில் 20 இலவச பள்ளிகளை நிறுவியவர் யார்? CS John. நன்றி.